எந்த ஒரு தொடக்கமா இருந்தாலும் கடவுளுடைய ஆசீர்வாதத்தோட ஸ்டார்ட் பண்ணணும். பிரேயர் சாங்குக்காக எழுந்திருக்கலாம்.
கருவாக்கி உருவாக்கி என்னையாண்டு காத்தருளும் இறைவா நன்றி.
நம்ம இந்த பிரம்மாண்டமான மேடையை அலங்கரிக்க ஒரு கூட்டமே காத்துக்கிட்டு இருக்கு. Godfather of NFBD, our one of the managing director, Mr. AGS Govindaraj sir.
பத்திக்கிச்சு ஒரு ராட்சச திரி, வெடிச்சுதான் இது தீருமே. பொத்தி வச்ச அணு ஆயுதமினி
Our one of the energetic managing director, Mr. A. Idayatullah sir.
ஒரு சொட்டு மிச்சம் இருந்தாலும் கதை இன்னும் முடியல, தொடருது பாரு. என்னைக்கும் விடாமுயற்சி, நம்பிக்கை விடாமுயற்சி.
நம்ம silent killer, Mr. T.U. Maha Srikanth sir.
வானத்தையே கிழிச்சிட்டு எவன் குதிச்சாலும் சாவுக்கு பயமில்ல, வெடிக்கட்டும் போரு. என்னைக்கும் விடாமுயற்சி.
Our youngest managing director, energetic managing director, Mr. V.P. Thanigamalai sir. One of the managing director, youngest energetic director, Mr. G. Anand sir.
உலகம் உன்னை எதிர்க்கும் போது உன்னை நீயே நம்பு போதும். ரத்தம் ஒரு சொட்டு மிச்சம் இருந்தாலும்.
கல்வி செம்மல் நம்மளோட ஃபங்க்ஷனுக்கு வர்றது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
Mr. Dr. E.V.V. Kamban sir.
மோதிரு அடங்காதே, நீ யார் என்று மறப்பது தவறே. எவன் திமிருக்கும் பவருக்கும் பணியாதே.
வரலாறுல பதியணும் பெயரே.
வருங்காலத்திலே ஒரு பெரிய மாபெரும் நிறுவனமாக வர இருக்கின்ற NFBD என்று சொல்லக்கூடிய நம்ம Family Builders and Developers Limited Thiru Ponnusamy Karthik உள்ளிட்ட நிர்வாக இயக்குநர்கள் இந்த குழுமத்தை பற்றி என்ன செய்ய இருக்கின்றோம் என்ற ஒரு திட்டமிடலை மிக சரியாக இங்கே அந்த காட்சியின் மூலமாக வெளிப்படுத்தியிருந்தார்கள். அப்படி ஒரு சம்பவம் மலையரசன் குப்பம் ஊரிலே நிகழ்ந்தால் இதை விட ஒரு பெரிய வரலாற்று சாதனை எதுவும் இருக்க முடியாது. இந்த பகுதியில் இந்த ஊராட்சியிலே இந்த அனைத்து வசதிகளை கூடிய ஒரு மாபெரும் ஒரு சிறந்த தன்னிறைவு பெற்ற ஊராட்சியாக இந்த ஊராட்சியை மாற்றுவோம், அதுதான் எங்களுடைய குறிக்கோள் என்ற ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறது. பொருளாதாரத்தை ஈட்டினாலும் எங்கள் சொந்த கிராமத்திற்கு ஏதாவது செய்தால்தான் எங்களுக்கு மகிழ்ச்சி என்ற அடிப்படையில் ஒரு நல்ல குறிக்கோளை வைத்து இங்கே செயலாற்றிக் கொண்டிருக்கிறார்கள், பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே அவர்கள் இந்த நிறுவனம் இன்னும் மென்மேலும் வளர வேண்டும், பல சாதனைகளை படைக்க வேண்டும், பல புதிய முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும்.
Mister Kattamuthu sir, sub inspector sir இந்த விழாக்கு வந்திருக்கிறது ரொம்ப மகிழ்ச்சியும் சந்தோஷமா இருக்கு.
நம்ம கிராமத்து மக்களை இம்ப்ரூவ் பண்ணணுன்றது அவருடைய அந்த எய்மிங் வந்து பெரிய ஒரு விஷயம். கிரிக்கெட் வச்சு கிரிக்கெட்டை ஒரு 5 டேஸ் நடத்திருந்தாங்க. இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா போதை பழக்கம் அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய தடம் புரண்டு போயிட்டு இருக்காங்க. கிரிக்கெட்டுன்றதை பொறுத்த வரைக்கும் விளையாட்டுத்துறையில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கொடுக்கணுன்றது டிஸ்ட்ரிக்ட்லேயுமே பண்ணியிருந்தாங்க. ஒரு மாரத்தான் போட்டி நடந்திருந்தாங்க. அதுபோல் நிறைய விஷயத்தை வந்து இளைஞர்களுக்கு நல்ல விஷயத்தை சேர்க்கணும். உண்மையாலுமே ரொம்ப பெருமையாக இருக்குது சார். இன்னும் நீங்கள் பெரிய அளவில் வரணும்.
Best Board of Director Award, Short Term, First Place, Mr. E. Ranjit Kumar sir.
First இந்த அவார்டை நான் வாங்குறதுக்கான உறுதுணையாக இருந்த என்னுடைய team members, telecaller, marketing staff, field work staff அனைவருக்கும் ரொம்ப நன்றி sir. Mister AJ sir, Mister Idhayathulla sir, Mister Thanigaimalai sir, Mister Sriyur Srikanth sir, Mister Anand sir. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒவ்வொரு டைமும் நான் இருக்கும்போதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தம்பி இதை பண்ணுறா, இதை பண்ணாதடா, இது தப்புடா, இது ரைட்ரான்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே சொல்லி கொடுத்த குருவாக வந்து பார்த்தீங்கன்னா நான் என்றைக்குமே அவங்களுக்கு கடமைப்பட்டிருக்கேன்.
Best Field Worker Award, Short Term, Second Place, Mr. E. Shiva sir.
வரும்போதே தெரியணும் வர்ற சிங்கம் யாரு, ஊர் பார்த்து கொடுக்கணும் உனக்கு ஒரு பேரு.
இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம family group mister Ponnusamy Karthik sir தான், மிஸ்டர் MD sir. 5 பேர் இருக்காங்க. 5 பேருமே எல்லாருமே எனக்கு பக்கத்துணையாக இருந்தாங்க.
Best Field Worker Award, Short Term, First Place, Mr. E. Ilayaraja sir.
கம்பிக்குள்ள என் வீடு, கட்ட இருந்தா என் மோடு, கிட்ட வந்தா நான் ரூடு, யாரா நீ என் ஈடு, உள்ள வந்தா நான் லீடு.
ஒன்றே ஒன்று நான் சொல்கிறேன் சார், இதில் வந்து நான் தான் வாங்கணும்னு இல்லை சார், யார் யாருனா வாங்கலாம் சார். அதுக்கு முதல் வந்து நம்ம வந்து நேர்மையாக இருக்கும், உண்மையாக உழைக்கணும். நம்ம நம்பிக்கை தரவங்களுக்கு அவங்களுக்கு உண்மையாக உழைச்சுன்னா அதுக்கான பலன் வந்து எல்லாருமே கிடைக்கும் சார். என்னோட டீம் சப்போர்ட் முழுக்க முழுக்க சப்போர்ட்னால தான் இந்த அளவுக்கு நான் வந்தது, அதான் உண்மை.
Best Telecaller Award, Short Term, Second Place, Mrs. B. Preeti Narayanan ma'am.
3.0 முடிஞ்சதுக்கப்புறம் நான் ஊருக்கு போகும்போது ரொம்ப கஷ்டப்பட்டு போனேன். அப்போ எனக்கு ஒரு மெசேஜ் வந்தது, மேடம் உங்களுக்கு 4.0 Mrs Preethi madam first பிளேஸ்னு வரணும்னு சொல்லியிருந்தாங்க. அன்னைக்கு நான் ஒன்றுமே இல்லை, கண்டிப்பாக அதுக்காக நான் உழைப்பேன்னு சொல்லியிருந்தேன். அந்த மூமெண்ட்டு இன்னைக்கு தான் நடந்த மாதிரி இருக்குது. உழைப்பு, வெற்றி எல்லாத்தையுமே என்னோட எஸ்எஸ் டீமுக்கு தான் தருவேன்.
Best Telecaller Award Short Term first place Mrs. T. Prabhavati ma'am.
First prize வாங்கணுன்றது என்னோட எய்ம் இல்லை. Mister Latha ma'am, Mister Ayyappan sir, Mister Praveen sir, Mister Vijayan sir. ஆனால் பவித்ரா மேம் இல்லைன்னா நான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸே வந்திருக்க மாட்டேன். ஆனால் இதுக்கெல்லாம் சப்போர்ட்டிவாக இருந்தது மிஸ்டர் பொன்னுசாமி கார்த்திக் சார் தான்.
Best Marketing Executive Award Short Term second place Mr. A. Sugunesh sir, Mr. C. Vijayan sir.
உர்ராவுது இப்ப நெஞ்சுக்குள்ள தர்ராவுது நம்ம எதிர்த்த புள்ள வாமாங்குது என்ன புடிச்ச புள்ள.
மிஸ்டர் பொன்னுசாமி கார்த்தி சாருக்கு என்னை மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். Mister Ayyappan sir, Mrs Latha ma'am, எங்கள் MD mister Idhayathulla sir, AGS sir, so இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சப்போர்ட்டாக இருப்பாங்க. ஸோ இவங்களால தான் இந்த அவார்டை நான் அச்சீவ் பண்ணேன்.
இந்த அவார்டு என்னோட பேரை வந்து வெளியே தெரியப்படுத்தின நம்ம family group chairman sir mister Ponnusamy Karthik sir, ரொம்ப ரொம்ப நன்றி சார். ஒரு டீம் மெம்பரோட சப்போர்ட் எதுவுமே இல்லாமல் ஜெயிச்சிட முடியாது. ஸோ அந்த வகையில் என்னோட டீம் மெம்பர் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த ஸ்டேஜில் வந்து நிற்கிறதுக்கு முழுக்க முழுக்க எல்லா சப்போர்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்டர் ரஞ்சித் சார் தான். ரொம்ப ரொம்ப நன்றி sir.
Best Marketing Executive Award Short Term first place Mr. A. Rajadurai sir.
வந்த இடம் என் காடு, வந்த இடம் என் காடு, வந்த இடம் என் காடு.
ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி 2021லாம் இந்த வழியாக நான் வந்து பார்த்தீங்கன்னா மண்வெட்டி எடுத்துகிட்டு போயிருக்கேன். ஸோ இதே இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா என்னை ரெட் கார்பெட்டில் வர வச்சு ஃபேமிலி எல்லாருமே கௌரவப்படுத்தின மிஸ்டர் பொன்னுசாமி கார்த்திக் சார், ரொம்ப ரொம்ப நன்றி sir.
Best Board of Director Award Short Term second place Mr. A.K. Ayyappan sir and Mrs. C.A. Latha ma'am.
இது வந்து செகண்ட் டைம் வாங்குறது வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வாங்கியிருப்பேன். ஏன்னா எனக்காக என் டீம் மெம்பர்லாம் அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. மேனேஜிங் டேரக்டர்ஸும் எனக்காக சப்போர்ட் பண்ணாங்க, சேர்மன்ஸும் சப்போர்ட் பண்ணாங்க, பவிதமும் சப்போர்ட் பண்ணாங்க. நம்ம ஃபேமிலி குரூப் எல்லாருமே எனக்கு சப்போர்ட் பண்ணதால தான் என்னால் இந்த செகண்ட் பிளேஸ் வாங்க முடிஞ்சது.
Best Field Worker Award Long Term third place Mr. E. Shiva sir, Mr. M. Yelumalai sir.
எல்லா நாளும் சந்தோஷமா.
இந்த வாய்ப்பை கொடுத்த மிஸ்டர் பிஓடி பிரசிடன்ட் பிரபாகரன் சார் அவருக்கும் நன்றியை தெரிவித்துக்கிறேன். இவ்வளோ தூரம் வந்ததுக்கு காரணமாக இந்த மணிகண்டன் அவருக்கும் நன்றியை தெரிவித்துக்கிறேன்.
Best Field Worker Award Long Term second place Mr. R. Jeeva sir.
நான் இந்த இடத்துல நிற்கிறேன்னு காரணம்னா கார்த்தியண்ணன் தான். அவர் இல்லைனா நான் இங்கே இல்லை. என் டீம் மெம்பர்ஸ் அவங்க தான் பார்த்தீங்கன்னா என்னை கைட் பண்ணுவாங்க. எனக்கு வேலையை சொல்லி கொடுத்தது அவங்க தான். என்னோட board of director Ashok sir, அவர் இல்லைனா நான் இங்கே வந்துருக்க முடியாது.
Best Field Worker Award Long Term first place Mr. E. Ilaiyaraaja sir.
எங்கள் குடும்பத்தை போல் மேடையில் கொண்டு வரணும்னு நினச்சிக்கணும் பார்க்கல. அது எங்கள் ஊர்லேயே வந்து ஒரு மேடை போட்டு எல்லோரும் எங்கள் ஃபேமிலி, எங்கள் அப்பா அம்மா, என் ஃப்ரெண்ட்ஸுங்க, என் டீம் மெம்பர்ஸு வாய்ப்பு கொடுத்த மிக்க பெரிய நன்றி மிஸ்டர் பொன்னுசாமி கார்த்திக் சார் தான். அவர் மட்டும் எனக்காக வந்தாருன்னா அவார்டு வாங்காதோடு அதை அவர் வந்தால் நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் இங்கே நிற்கிறதுக்கு காரணமே அவர் தான்.
Best Telecaller Award Long Term, third place, Miss S. Meera Sri ma'am.
So one man army மாதிரி Mister Senthil sir, Mister Arun sir, Mister MD sir, Srikanth sir, ஒரு டெலிகாலரை வச்சு இவ்வளோ தூரம் பண்ண முடியுமான்றது தெரியல. எனக்கு ஏதாச்சும் ஒரு நீட் இருக்குது அப்படின்னா என்னை தனியாக கூப்பிட்டு உங்களுக்கு என்ன ப்ராப்பர்ட்டி வேணும், என்னுடைய நீட் என்னன்றதை ப்ராப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணி அதுக்காக ஒர்க் அவுட் பண்ணி நிறைய சேல் கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க.
Best Telecaller Award Long Term, second place, Mrs. T. Prabhavati ma'am. Best Telecaller Award Long Term, first place, Mrs. B. Preeti Narayanan ma'am.
எல்லாருக்குமே என்னோட நன்றியை தெரிஞ்சுக்கிறேன். இந்த வெற்றி எல்லாமே வந்து எஸ்எஸ் டீமுக்கு மட்டுமே தான். மிஸ்ஸஸ் பவித்ரா மேமும் மிஸ்ஸஸ் கலைவாணி மேமும் சொல்லியிருந்தாங்க, கப்பு முக்கியம் பிகிலு, கப்பு முக்கியம் பிகிலுன்னுவாங்க. கப்பு வாங்கிட்டேன் மேம் இன்னைக்கு.
Best Marketing Executive Award Long Term, third place, Mr. A. Sugunesh sir, Mr. C. Vijayan sir, Mr. S. Manikandan sir, Mr. S. Selvaraj sir.
பேர் பணத்தேர் பவரோட மேலே ஏறு. கேங்குக்குள்ளேயே குழி பறிப்பான் உஷாராயிரு. அவன் தோன்ன குழியில் மாட்டிக்குவான் கொஞ்ச நாள் பொறு.
இதுக்கு சப்போர்ட்டிவாக இருந்த மிஸ்டர் பொன்னுசாமி கார்த்திக் சார், 5 மேனேஜிங் டைரக்டர், உங்களுக்கு ரொம்ப நன்றி சார். சிஎம்ஏ மேடம், கண்டிப்பாக என்னோட ஒவ்வொரு கிளைண்ட்டையும் அதை சிட்டிங்காக கொண்டு போகும்போது அதை புக்கிங்காக மாற்றாமல் கண்டிப்பாக வெளியே அனுப்ப மாட்டாங்க. கண்டிப்பாக thank you madam.
Mister Ponnusamy Karthik sir அவர் வந்து பார்த்தீங்கன்னா மிக்க நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். ஃபஸ்ட்டு நான் வேலை கேட்டு வாய்ப்பு கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அவர் தான். அவர் வாய்ப்பு கொடுக்கலன்னா இந்த ஸ்டேஜ் எனக்கு கிடைச்சிருக்காது.
Best Marketing Executive Award Long Term, second place, Mr. P. Santana Krishnan sir.
Thiru Ponnusamy Karthik வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார். எனக்கு சப்போர்ட்டாக இருந்த அனைத்து பிஓடிக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நன்றி தெரிவித்துக்கிறேன் sir.
Best Marketing Executive Award Long Term, first place, Mr. A. Praveen Kumar sir.
அடுத்து எங்கள் குருநாதர் மிஸ்டர் இதயலா சார், ரொம்ப நன்றி சார். எனக்கு ரொம்ப சொல்லி கொடுத்துனே இருப்பார், திட்டிகிட்டே இருப்பார் மேக்ஸிமம். டேய் ஃபஸ்ட்டு வந்துட்டா, ஃபஸ்ட்டு வந்துட்டா, ரொம்ப ஸ்லோவாக போயிட்டு இருக்கேன், வேகமாக ஓடு ஓடுன்னு. நான் வேகமாக ஓடணும் தான் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கினேன். கண்டிப்பாக நம்ம சார் பார்த்தீங்கன்னா நம்மளை சப்போர்ட் பண்ணின்னு இருப்பாங்க, நம்மளை ஊக்குவிச்சுன்னு இருப்பாங்க. ஒவ்வொரு ஹார்ட்வேர் கொடுத்துனே இருக்கீங்க. கண்டிப்பாக உங்களுக்கான ஏற்ற அங்கீகாரம் இங்கே கிடைக்கும் sir.
Mr. Mahendran sir, Value Reality founder and chairman sir, Narendran sir and family.
And Mr. Vivek sir from Galatta, and Mr. Srikanthan sir, director sir, and Mr. Senthil sir, Anna University team Panruti. நீங்களும் please come on to the stage sir.
சிங்கம் இறங்கு நான் காட்டுக்கே விருந்து, இவன் வேட்டைக்கு செதறனும் பயந்து, பெரும் புள்ளிக்கெல்லாம் முற்றுப்புள்ளி எழுதி கொடல் உருவுற சம்பவம் உறுதி. இதுவரையில் நல்லவன் இருந்தான்.
Best Board of Director Award Long Term third place, Mr. V. Ashok sir.
பத்தி குச்சியில எரிமலம் அவனே நெருங்காத நீ கொலசாமிய.
டீம் இல்லாமல் இந்த அவார்டு கண்டிப்பாக எனக்கு கிடச்சிருக்காது. கண்டிப்பாக இதுக்கு அடுத்த அவார்டில் என்னோட டீம்லேருந்து எல்லா கேட்டகரியிலும் எல்லாத்துலேயுமே அவார்டு வாங்க வைப்பேன். நானும் கண்டிப்பாக அவார்டு வாங்குவேன். இந்த கான்ஃபிடன்ஸ் எனக்கு இருக்குது, என்னோட டீமுக்கு இருக்குது.
Award for the best effort, Board of Directors, Mr. B. Surya sir and Mr. J. Selvakumar sir.
ஆர்கனைசேஷனாக run பண்ணுறது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. அதாவது ஒரு நல்ல தலைவனாகவும் நல்ல தளபதியாகவும் எனக்கு எப்பயுமே பேக் போனாக இருக்கக்கூடிய என்னுடைய Ponnusamy Karthik sir, founder and chairman, கண்டிப்பாக உங்களுடைய பிளெஸிங் இல்லாமல் இங்கே எதுவுமே இல்லை சார்.
ஸோ சரியான பாதையில் பயணம் செஞ்சோம் அப்படின்னா சரியான வெற்றியை வந்து பார்த்தீங்கன்னா ரீச் பண்ணிடலாம். இங்கே வாய்ப்புகள் இல்லை அப்படின்னா யாராலையுமே வளர முடியாது. வாய்ப்புகள் கொடுக்கக்கூடிய இடம் தான் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேமிலி குரூப்பு. இங்கே வளர்றதுக்காக வந்திருக்கவங்க தான் பார்த்தீங்கன்னா teammates.
Best Board of Director Award for highest amount collection, Mr. A.K. Ayyappan sir and Mrs. C.A. Lata ma'am.
எல்லாரையுமே கண்டிப்பாக நம்பிக்கையாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒர்க் அவுட் பண்ணுங்க. இந்த நம்பிக்கைன்றதை வந்து மட்டுமே தான் எக்காரணத்தை கொண்டு கைவிடாதீங்க. நம்ம மேலே நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் எந்த ஒரு விஷயத்தையும் வந்து அச்சீவ்மெண்ட் பண்ண முடியும்.
மிஸ்டர் பொன்னுசாமி கார்த்திக் சார் எனக்கு எப்பயுமே ரோல் மாடல் அவர் தான். ஸோ அவரோட சார் நிறைய விஷயத்தை கற்றுக்கினேன், அதை எக்ஸிக்யூட் பண்ணேன். என்னால் வந்து கண்டிப்பாக அவார்ட் வாங்க முடிஞ்சது. இன்னும் நிறைய அவார்ட் நான் கண்டிப்பாக வாங்கணும்.
Best Board of Director Award Long Term first place, Mr. E. Ranjit Kumar sir.
பல ராஜாக்களை பார்த்தாச்சுடா, இவன் கத்தி ரொம்ப கூராச்சுடா. லியோ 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 வெறிதான்.
நம்மளோட சொந்த மண் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடியே சேர்மன் சார் கூட, சார் இது மாதிரிலாம் இருந்தால் எப்படி இருக்கும், இந்த மாதிரிலாம் பண்ணால் எப்படி இருக்கும், நம்ம பசங்களும் இருக்காங்களே சார், நம்ம எம்டி சாரும் இருக்காங்களே சார், இவங்க எல்லாரும் நம்ம எப்படி வச்சு பார்க்கணும் சார் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கனவு கண்டனோ, நான் என்னெல்லாம் சார்கிட்ட பேசணும், அது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா காலம் கடந்து போகலாம், கண் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துகிற ஒரே ஒரு ஆள் வந்து பார்த்தீங்கன்னா mister chairman sir Ponnusamy Karthik sir. நாங்கள் இந்த அவார்டு வாங்குறோம் அப்படின்னா என்னுடைய டீம் மெம்பர்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா marketing staff mister Ramesh sir, Suganesh sir, Rajarai sir, Lakshmanan sir, Janarthanan sir, Anand sir, இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வெயில் மழை எதையுமே பார்க்காம ஓடி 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 வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாமே உழைச்சி தான் என்ன இந்த ஸ்டேஜுக்கு கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க. நன்றி, வணக்கம்.
இந்த இடத்தோட சொந்தக்காரரா இல்ல கதாநாயகனா எப்படின்னு சொல்றேன்னு தெரியல. ஒரு தனி மனிதனோட சிந்தனை ஒரு கிராமத்தோட வாழ்க்கையே மாத்தும்னு சொன்னா அதெல்லாம் நம்ம கதையில தான் பார்த்திருக்கோம். அந்த கதையில வரவங்களெல்லாம் நம்ம கதாநாயகன்னு சொல்லுவோம். அதை நிஜத்திலையுமே நடத்தி காட்டுறவங்கள நம்ம நிஜமா நாயகன் தானே சொல்லியாகணும். இந்த இடத்தோட நாயகனே அவர் தான்.
தலைமை என்பது வெறும் பதவி அல்ல. ஒரு உழைப்பாளியாக சரியான வழியை அறிந்து பொறுப்பாளராகவும் அவ்வழியில் நடந்து தலைவராக அவ்வழியில் நம்மை வழி நடத்துபவர். இந்த எல்லா கோட்பாட்டிற்கும் சொந்தக்காரர், நம்ம ஃபேமிலி சாம்ராஜ்யத்தை கட்டி ஆள்றவர், நம்ம மலையரச குப்பத்தின் தலைமகன், உழைப்பாளிகளின் ஊக்கக்குரல், விழுப்புரம் மாவட்டத்தின் அத்லெட்டிக் பிரசிடென்ட், எங்கள் founder and chairman mister Ponnusamy Karthik sir.
Lights off.
அரங்க மதிர விசில் பறக்கவே. Ladies and gentlemen, he got the looks of the certified mobster. He got the swag, moves like a rock star. Say, cool it, move your body. The whole squad, let's be on the party. Just do my தலைமை இறங்கி சரிதம் எழுதவே.
நம்ம ஒரு செயல் செய்யணும் அப்படின்னா அதுக்கு சில சப்போர்ட்ஸ் வேணும். சப்போர்ட் அப்படின்னு வரும்போது கண்டிப்பாக வந்து எல்லாருக்கிட்டுமே இருக்கும். எக்ஸ்ட்ரீமாக வந்து ஒரு பார்ட்னர்ஸ் கிட்ட ஒரு லிமிட் தாண்டி சப்போர்ட் கிடைக்காது. அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ஒரு ஒப்பீனியனே இருந்தால் கூட சில சமயங்களில் வந்து என்னோட ஒப்பீனியன் தப்பாக இருந்தால் கூட அவங்க எப்படி யோசிப்பாங்கன்னா, ஒருவேளை நம்ம நினைச்ச பெட்டராக யோசிச்சிருப்பாரோ, ஒரு சங்கடம் இருக்கும். ஆனால் அவங்களுக்கு ஆனாலும் அதை அக்செப்ட் பண்ணி ஓகே பண்ணி ப்ரொசீட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்க பெர்மிட் பண்ணுவாங்க. ஒரு எம்டி முன்னாடி வந்து அவங்க பெருசாக சொல்றாங்கன்னா 4 எம்டி அவங்களுக்கு பின்னாடி இருந்தால் மட்டும் அந்த எம்டியால முன்னாடி ப்ரொஜெக்டே ஆக முடியும். இதான் வந்து யதார்த்தமான உண்மை. ஸோ அதுக்காக வந்து எம்டிஸ்க்கு ரொம்ப thanks, பார்ட்னர்ஸ்க்கு ரொம்ப thanks. ஒரு பிஓடி ஜெயிச்சா மட்டும் தான் டீம் ஜெயிக்க முடியும். கண்டிப்பா பிஓடி ஜெயிச்சே ஆகணும், ஆப்ஷனே கிடையாது. அவங்க நம்பி இருக்கிற telecaller, field work staffs, marketing X எல்லாருமே வாழ முடியும். இவ்வளோ கஷ்டப்படுறாங்க, அவ்வளோ ராத்திரி பகலும் பகலும் உழைக்கிறாங்க பிஓடி. மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா இங்க திறமசாலிங்க எல்லாம் தோத்து போறது ஒரு பெரிய இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஊர்ல பக்கத்து வீட்டில் குறை சொல்லிட்டாங்க, எதிர்க்கு வீட்டில் குறை சொல்லிட்டாங்க, சொந்தக்காரங்க தப்பா பேசிட்டாங்க. எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து நம்ம மனசை தெளிவாக வச்சுங்க. தினம் தினம் ஒன்றும் நடக்கும், எதுனாலும் நடந்துட்டே தான் இருக்கும். எது நடந்தாலும் நம்ம மனசு மட்டும் தான் நடந்துரும். எனக்கு தெரிஞ்சு எங்களை மாதிரி கிராமங்கள்ல இருந்து ஒரு உசேன் போல்ட் சார் வந்திருக்கலாம், விராட் கோலி சார் வந்திருக்கலாம், ரோஹித் சர்மா சார் வந்திருக்கலாம், சச்சின் சார் வந்திருக்கலாம், தோனி சார் வந்திருக்கலாம். செஸ், கேரம் போர்டு, ரன்னிங், இன்னும் கிரிக்கெட், வாலிபால், ஃபுட்பால், எல்லா கேம்ஸ் அவங்களால விளையாட முடியும். தகுதி இருக்கு. இவனே நான் இவனே எவ்வளோ பண்ணும்போது நம்ம எவ்வளோ பண்ணலாம். உங்களுக்கு ட்ரிகர் பண்ணதான் ஈவெண்ட் இங்கே வச்சோம். கோவம் வரணும். ஏன்னா இந்த சின்ன ஊர் குக்கிராமம், இந்த குக்கிராமத்தில் இவன் இவ்வளோ பேசினா இவ்வளோ பண்ணுறான், அப்போ நம்மலாம் வந்து குக்கிராமத்துக்கு மேலே இருக்க ஒரு கிராமம் ஊராட்சி, நம்ம எவ்வளோ பண்ண முடியும், நமக்கு எவ்வளோ திறமை இருக்கும், நமக்கு எவ்வளோ தகுதி இருக்கும், எல்லாம் இருக்கு, என்ன பண்ண தெரியல. அதை வெளியில் எடுத்துட்டு வரதான் இந்த ஈவெண்ட்டை இந்த ஊரில் நடத்தின சார். தோத்துக்கிட்டே இருங்க, தோக்கிறது தப்பு கிடையாது, தோத்து போகிறது நியாயமான ஒன்று. ஜெயிக்க நினைக்கணும், தோக்க நினைக்கணும். ஜெயிக்கிறவன் தோத்துருப்பான், தோக்காதவன் ஜெயிச்சிருக்க மாட்டான். உனக்கு வெற்றி வேணும் அப்படின்னு தோத்துருக்கணும். அந்த அளவுக்கு தோத்து போனோம் அப்படின்னாக்கா அதே அளவுக்கு ஜெயிக்கிறதுக்கான வழி இருக்கும். ஸோ எல்லாருக்குமே ஆல் the best and எல்லாருக்குமே thanks. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அவார்ட் வாங்காதவங்களுக்கு என்னோட பெரிய வாழ்த்துக்கள். இங்கே வந்து வெயிட் பண்ணி கை தட்டுறது உங்களோட பெரிய மனசை நான் ரொம்ப பாராட்டுறேன். அவார்டு வாங்கினவங்க ஹீரோஸ் அண்ட் ஹீரோயின்ஸ் எல்லாருக்கும் என்னோட பெரிய வாழ்த்துக்கள். நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒன்றா வளரணும். கண்டிப்பாக எனக்கு நல்ல எம்ப்ளாயி தேவையில்லை, நல்ல லீடர்ஸ் மட்டும் தான் தேவை. ஒரு லீடர் என்ன வேணாலும் பண்ண முடியும், என்ன வேணாலும் உருவாக்க முடியும், 100 லீடர் திரும்ப உருவாக்க முடியும். எனக்கு லீடர் மட்டும் தான் வேணும், எம்ப்ளாயி வேணாம். கடவுளுக்கு நன்றி. கடவுள் எல்லாருக்கும் துணையாக இருப்பாங்க, எல்லாருக்கும் துணையாக இருப்பாங்க.
யாரை கேட்டாலும் சார், நீங்க பாத்தீங்க அப்படின்னா வந்து லைட் போட்டுட்டு ஏதாவது ஒன்று படிச்சுட்டே இருப்பீங்க, இல்லை ஏதாவது ஒன்று எழுதிட்டே இருப்பீங்க, ரிப்போர்ட்ஸ் ஏதாவது ஸ்டடி பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. இங்க இருக்க எல்லாருடைய பெரிய கொஸ்டின், எப்படி ஸ்லீப்லெஸ்ஸா இருக்க முடியுது?
நான் கண்டிப்பாக ஒரு நாளைக்கு 3 மணி நேரம் தூங்காமல் இருக்க மாட்டேன். இது கரெக்ட்னு சொல்லலை, ஆனால் ஒரு வேளை நீங்கள் ஏதாவது கிரியேட் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா அதான் கரெக்ட். ஆனால் ஹெல்த் ரொம்ப முக்கியம். நானே ரொம்ப ஹெல்த்தில் ரொம்ப ஒஸ்டான ஃபெல்லோ. அது எனக்கு ரொம்ப தயக்கமாக இருக்கும். ஏன்னா நான் பேசிக்காக ஸ்போர்ட்ஸ் மேன். எனக்குள்ள இன்டர்னலாக எனக்கு இருக்க பெரிய குற்றம் என்னன்னாக்கா என்னால் ஹெல்த்தி மெயின்டைன் பண்ண முடியலன்னு தான். என்ன பண்ணாலுமே அந்த கோலை ரீச் பண்ண ரெண்டே ஆப்ஷன் தான். ஒன்று, இந்த கோலுக்கு 20 வருஷம் வெயிட் பண்ணணும், இல்லை இந்த கோலை 7-8 வருஷத்துல எடுக்கணும். அந்த கோலுக்கு தேவையான நேரத்தையும் அந்த கோலுக்கு தேவையான அறிவையும் நம்ம கொடுத்தா மட்டும் தான் அது திரும்ப நம்ம கொடுக்கும். அது கொடுக்கல அப்படின்னாக்கா நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது. தூங்கணும் சார், நல்லா தூங்குவேன். காரில் போனால் நல்லா படுத்து தூங்குவேன். திடீர்னு காலையில் 6 மணிக்கு படுத்து 9 மணிக்கு எழுந்திருப்பேன். என் ஒய்ஃப் பொறுத்த வரைக்கும், என்ன பொண்டாட்டி பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நான் 4 மணி நேரம் தூங்கினா பரவாயில்ல, அவங்களும் 4 மணி நேரம் தூங்குறது கட்டளையாக இருக்கும், விதியாக இருக்கும், வேற வழியே இல்லாமல் இருக்கும். அதுவே ரொம்ப ட்ரபுளாக இருக்கும். இங்கே தான் இருப்பாங்க. வாங்க பாப்பா. ஒரு ஃபீமேல் பல சமயங்களில் ஒரு ஆணுக்கு தொந்தரவு கொடுக்காம இருந்தாலும் அவ்வளோ பெரிய சப்போர்ட், அது அவ்வளோ ஈஸி கிடையாது. அந்த வகையில் என் பொண்டாட்டி எனக்கு பெரிய சப்போர்ட். அண்ட் செகண்ட் திங், டெக்னிக்கலாக பார்த்தீங்கன்னாக்கா இவங்க ஏன் இந்த டைம்க்கு முடிச்சிட்டு இருக்காங்கன்றதுக்கு ஒரு எக்ஸ்பிளேஷன் எடுத்துப்பாங்க. அவங்களால அக்செப்ட் பண்ண முடியாது, இவ்வளோ தூங்காம இருக்காருன்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து அலோவ் பண்ணுவாங்க, ஓகே பரவாயில்ல. ஒரு வேளை இப்போ அவங்க அலோவ் பண்ணல வச்சுன்னா கண்டிப்பாக கஷ்டம் தான், அவ்வளோ ஈஸி கிடையாது. பொண்டாட்டி ஒத்துக்கலாம் என்ன பண்ண முடியும், கம்முன்னு தான் படுத்துங்கணும், வேலை பார்க்க முடியாது. அப்போ அதோட பொழப்பு கெட்டு போயிடும். அப்படின்னு பார்க்கும்போது என் பொண்டாட்டி அந்த வகையில் ரொம்ப நல்லவங்க, நியாயமானவங்க, ரொம்ப ரொம்ப நல்லவங்க. இதில் எந்த மாற்றமும் கிடையாது. Thanks பாப்பா, லவ் you.
He wants to make me to feel comfortable. எல்லா விஷயத்துலையுமே எனக்கு நிறைய ப்ரியாரிட்டிஸ் கொடுப்பாங்க. ஃபர்ஸ்ட் என்னதான் இருந்தாலும் அவங்க ஆஃபீஸ் தான் ஃபர்ஸ்ட் ஒய்ஃப், செகண்டு தான் நான் ஒய்ஃப். அந்த கம்ஃபர்டபுளை விட இங்கே எனக்கு நிறைய கம்ஃபர்டபுள் இருக்குது. இப்போ நான் ஒரு இந்த மே எண்டில் என் ஃப்ரெண்ட்ஸோட ட்ரிப் போகிறேன். அந்த ட்ரிப்புக்கு எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணி எல்லாமே பக்காவாக முடிச்சிட்டாங்க. இதே மற்ற ஹஸ்பண்ட்ஸ் பண்ணுவாங்களா அப்படின்னு தெரியல, எல்லாமே கொஞ்சம் பொசசிவாக ஃபீல் பண்ணுவாங்க. எனக்கு ஒரு பியூர் ஜெம் எனக்கு கிடச்சிது. தலைவா, thank you தலைவா, லவ் you baby.
So welcome பண்றோமா அன்னை தெரசாவுடைய ட்ரஸ்ட் நிறுவனத்தில் இது வருகை தந்து கொண்டிருக்கும் இந்த ஒரு பெரியவர்கள்.
உங்களுக்கு செயல் ட்ரஸ்ட்னு ஒன்று ஆரம்பிக்கணும், நம்ம இல்லாதவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும், நோ பசி நோ அனாதை அப்படின்ற வார்த்தையை உருவாக்கணும்னு எப்படி சார் தோணுச்சு?
வயிறு காயும் போது வேறு வழி இல்லாமல் ஒரு தோணும் இல்லை, அந்த மாதிரி என்ன ஓட்டம் தான் அது. நமக்கு கஷ்டம் வந்துச்சு, அப்போ ஒரு வலி இருந்தது இல்லை. அதாவது பசி வந்து யாருக்கும் பிரச்சனையாக இருக்காது, பட்டினி பிரச்சனையாக இருக்கும். பசிக்கு பட்டினி வித்தியாசம். காலையில் காசு இருந்து சாப்பிடலாம், அதுக்கு பேர் பசி. பட்டினி அப்படின்னா காலையில் சாப்பிட காசு இல்லாத பேர் பட்டினி. பட்டினியாக இருக்கும்போது கண்டிப்பாக எல்லாருக்கும் வேதனை இருக்கும். அந்த மாதிரி காரியங்கள் வரும்போது நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு கன்வர்ஷன் எடுத்துகிட்டு போகணும். அந்த மாதிரி விஷயம் எடுத்துட்டு இருந்தது நம்ம ஃபேஸ் பண்ணது, அதில் மற்றவங்க வரக்கூடாது அப்படின்றதால.
இன்னோர் ஒரு உலகில் நான் வளர்ந்தாலும் கூட இதுபோல் ஒரு சொந்தம் கிடைத்திட நான் வரம் கேட்பேன்.
யார் என்ன சொன்னாலும் யார் என்ன செஞ்சாலும் சொந்தமும் பந்தமும் கூட வரும். நான் வந்த பின்னாலும் நான் சென்ற பின்னாலும் சொந்தம்.
இந்த ஊர் தலைவர் யாராக இருந்தால் மட்டும், ஏன்னா இவ்வளோ பேர் வந்தீங்க, என்னால் கரெக்டாக பார்க்க முடியல, மன்னிச்சிருங்க, உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். Sorry sir, sorry madam.
நம்ம ஃபேமிலி குரூப் நாங்க ஒரு ஃபியூ டேஸ்க்கு முன்னாடி தான் பார்த்தோம். அவர் சொன்ன சின்ன சின்ன விஷயங்கள் வந்து ரொம்ப பெருசா தெரிஞ்சது. இவரோட இளைஞர்கள் பட்டாலும் சரி, சமூக சேவையும் சரி, கல்வி, பொதுநலன், வாழ்க்கை எல்லாமே இருக்க இருக்க மேலோங்கி போய் ஒரு பெரிய தொண்டா மாறணும், பெரிய மக்களுக்கு நிறைய நல்லது செய்யணும், மக்கள் எல்லாருமே நல்ல நிலைக்கு வரணும், இளைஞர்களும் சரி பொதுமக்களும் சரி.
Board of directors and family members வாங்க சார்.
Winner teams and runners team welcome பண்ணிடலாம்.
எல்லா புகழும் ஒருவன் ஒருவனுக்கே. நீ நதி போல ஓடிக்கொண்டிரு. எந்த வேர்வைக்கும் வெற்றிகள் வேர்வைக்குமே, உன்னை உள்ளத்தில் ஊர் வைக்குமே. எல்லா புகழும் ஒருவன் ஒருவனுக்கே. நீ நதி போல ஓடிக்கொண்டிரு.